ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்னா விளம்பரம், நமக்கு ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ அதனால் shortcut தேவையில்லை. அடுத்து அனலாக் அப்படின்னா வந்து மின்னியல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி யோசிச்சுக்கலாம் அப்படின்னா அனலாக் வந்து அண்ணா அண்டு லாக் அப்படின்னு வச்சுக்கோன்னா ஒரு இன்னும் தானே எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ அனலாக். அப்போ அண்ணா வந்து நம்மளை வந்து ஒரு ரூம்குள்ளே போட்டு லாக் பண்ணுறாங்க. ஏன் லாக் பண்ணுறாங்க அப்படின்னா வெளியில் வந்து மானம் ஒரே மின்னுது, அதனால் வெளியில் போகக்கூடாது அப்படின்ட்டு லாக் பண்ணுறாங்க. அப்போ அண்ணா வந்து எதுக்கு லாக் பண்ணுறாங்க? மானம் மின்னுது, அதனால் லாக் பண்ணிட்டாங்க. அடுத்து ஆங்கர் அப்படின்னா இங்கே தொகுப்பாளர் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஆங்கர் பார்த்துட்டோம். அதுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா நெறியாளர்னு கொடுத்துருந்தாங்க. ஆங்கர்னா நெறியாளர். அப்போ தொகுப்பாளர், நெறியாளர். நமக்கு ஆப்ஷனில் எது இருக்குதோ அதை போடணும். இல்லை ஆப்ஷன் ஏல தொகுப்பாளர், ஆப்ஷன் பி நெறியாளர், ஆப்ஷன் சியில் ஏ அண்டு பி கூட வரலாம், ஆப்ஷன் டியில் வேறு ஒன்று வரலாம். ஸோ கரெக்டாக பார்த்துக்கணும். அப்போ ஆங்கர்னால் ரெண்டு வருது, நெறியாளர் ஒன்று, தொகுப்பாளர். ஆங்கர்னால் ஒரு நிகழ்ச்சியை நடத்துபவங்களா, ஸோ அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறவங்க வந்து அந்த தொகுப்பாளர் அப்படி வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தேனே, நெறி என்பதற்கு என்ன பொருள்? வழி. அப்போ ஆங்கர்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சியோட ஆங்கர்லாம் எப்படி இப்போ எப்படி இருப்பாங்கன்னா ஒரு வழி ஆயிடுவாங்க லாஸ்ட்டில். அவங்கள தான் எல்லோரும் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆங்கர்லாம் லாஸ்ட்டில் ஒரு வழி ஆயிடுவாங்க. இப்போ வழினா நெறி, ஸோ நெறியாளர். ஆண்டனா அப்படின்னா வந்து ஒலி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா இப்போ வீட்டுக்கு டிவி வாங்கி வாங்கிட்டோம் அப்படின்னா ஆண்டனா வாங்கிட்டு வருவோம். அப்போ ஆண்டனா வந்து வரும்போது வாங்கிட்டு வாங்க, ஆண்டனா வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆண்டனா வாங்கிட்டு வாங்க. நம்ம பேசினோம்னாலே சவுண்டு, அதனால் இந்த ஒலி. ஸோ ஆண்ட் ஆண்டனா வாங்கிட்டு வாங்கன்னு சவுண்டாக சொல்கிறோம், அதான் ஒலி வாங்கி. அடுத்து ஆடியோ இன்ஜினியர் அப்படின்னா வந்து ஒலி அமைப்பாளராக. ஆடியோ ஆடியோ ஆடியோனாலே ஒலி, ஆடியோனாலே சவுண்டு தானே, ஸோ ஒலி வந்துடும். இன்ஜினியர் வந்து அமைப்பாளர். இப்போ ஒரு கட்டடம் எப்படி அமையுது அப்படின்னு யார் சொல்லுவாங்க? இன்ஜினியர் தான் சொல்லுவாங்க. இந்த கட்டடம் வந்து இப்படி தான் அமையும் அப்படின்னு இன்ஜினியர் தான் சொல்லுவாங்க. அதான் ஆடியோ இன்ஜினியர்னால் ஒலி அமைப்பாளர். அடுத்து ஆடியோ வேவ் அப்படின்னா வந்து ஒலி அலை. ஆடியோனா ஒலி, வேவ்னா வந்து அலை. இது தெரியும்னு நினைக்கிறேன். வேவ்னா அலை. அடுத்து ஆடியோ ஷோன் அப்படின்னா வந்து ஒலி மையமாக. ஆடியோ சோன்னா ஒலி மையம். ஆடியோனா ஒலி, சோன்னா நம்ம வந்து சோன்னா வந்து மண்டலம்னு சொல்லுவாங்க. டிவிஷன், சோன் இதெல்லாம் வந்து மண்டலம், தெற்கு மண்டலம், மேற்கு மண்டலம், இதெல்லாம் சோன் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. அப்போ இங்கே வந்து சோன் வெறும் சோன் கொடுத்துக்கறனால மையம். இல்லைன்னா சோன் பாப்படிலாம் வந்து எப்படி சாப்பிடுவோம்? ஃபஸ்ட்டு மையத்தில் எடுத்து தான் சாப்பிடுவோம், நடுவில் எடுத்து சாப்பிடுவோம்னு ஞாபகம் வச்சுக்கணும் தான். சோனா ஆடியோ சோன், ஷோனா சோன் பாப்படியை வந்து நம்ம மையத்தில் எடுத்து நடுவில் எடுத்து சாப்பிடுவோம்.
அடுத்து பேண்ட்வித் அப்படின்னா வந்து அலை தொகுப்பு. இப்போ இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ பேண்ட் வித்து, இப்போ பேண்ட்னா நம்ம போகிற பேண்டே வச்சுக்கிருவோம். நம்ம போகிற பேண்டு வச்சு இப்போ பாய்ஸ்லாம் எல்லாம் எல்லாருமே போடுவாங்க இப்போ. ஸோ பேண்டு அந்த வித்து டீயை விட்டுட்டா மிச்சம் வித்து வந்துடும். அப்போ pant with T-shirt free, pant with T-shirt வந்து பேண்ட் வாங்கினா பேண்டோட டிஷர்ட் ஃப்ரீ அப்படின்னு சொன்னால் மக்கள்லாம் எப்படி போவாங்க? அப்படியே அலை மாதிரி திரண்டு வேகமாக போயிடுவாங்க. ஐ டிஷர்ட்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னு அலை மாதிரி திரண்டு போயிடுவாங்க. அப்போ அங்கே அலை மாதிரி போனதுக்கப்புறம் அங்கே போயிட்டு நம்ம கேட்டோன்னா நிறைய பேர் வந்தோம்னா ஒன்று ஒன்றா எடுத்து பொறுமையெல்லாம் போட மாட்டாங்க. டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் அள்ளி தொப்பு தொப்பு தொப்புன்னு போட்டுருவாங்க. அதான் தொகுப்புனா தொப்பு. அப்போ pant with pant with T-shirt ஏதாவது ஃப்ரீ அப்படின்னா நம்ம சும்மா shortcut தான் சொல்கிறேன். இப்போ பேண்ட் வித்து டிஷர்ட் ஃப்ரீனா மக்கள் நம்மளாம் போயிட்டு அப்புறம் அலை அலையாக வாங்குவோம். அப்போ அவங்க எப்படி போடுவாங்க? எடுத்து தொப்பு தொப்புன்னு போடுவாங்க. தொப்புனா தொகுப்பு. பைனாரல் அப்படின்னா வந்து இரு செவி கேள்வி. அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா பைனரி நம்பர்ஸ் அப்படின்னாலே வந்து இரும எண்முறை அது மாதிரி சொல்லுவாங்க. பைன்னு ஒரு வார்த்தை வந்துச்சுனாலே இரு இரு மீனிங். ஓகேவா? அப்போ இங்கே வந்து பைனாரல் இரு, அது பிரச்சனை இல்லை. அப்போ இன்னொரு குழுவோட எதை வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த என்ஏயூஆர் இதை வந்து நார்னு வச்சுக்கிறோங்க. அவன் கேட்குற ஒவ்வொரு கேள்வி நார் நாராக கிழிச்சிட்டாங்க. கேட்ட கேள்வியை வந்து நார் நாராக கிழிச்சிட்டாங்க. நான் இல்லைன்னா கேள்வி கேட்டே நார் நாராக கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல பேச்சுவாக்கில். அதான் அப்போ கேள்வி நார், அப்போ நார்னு வந்துட்டால் கேள்வி வந்துடணும். அடுத்து பிளாக் ஸ்பாட் அப்படின்னா வந்து வலைப்பூவான். பிளாக் ஸ்பாட் ஒரு ஸ்பாட்னா வந்து அந்த ஸ்பாட்டுக்கு நான் இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுங்க, இந்த டைமுக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுங்க. ஸ்பாட்னா ஒரு இடத்த குறிக்குமா? அப்போ நம்ம எப்படி வச்சுக்கோன்னா பிளாக்ஸை வந்து பிளாக்குன்னு வச்சுக்கிறோங்க. பிளாக்குனா கருப்பா. அப்போ கருப்பு கலரில் ஒரு பிளேஸ் இருக்குது, அந்த இடத்துக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரே பூவாக இருக்குது. ஓகேவா? அப்படியே ஒரே பூவாக இருக்குது. அந்த பூவை சுற்றி வலை வலையாக கட்டி வச்சுருக்குறாங்க. இப்போ பிளாக் ஸ்பாட்ஸ்னால் ஒரு பிளாக் கலரு, ஒரு பிளாக் கலரில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்குள்ள அந்த இடத்துக்குள்ள போனோம்னா அங்கே வந்து வலை வலையாக கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த வலைக்குள்ள வந்து பூவெல்லாம் இருக்குது நமக்கு. அடுத்து ப்ராட்காஸ்ட் அப்படின்னா ஒளிபரப்பு கொடுத்துருக்குறாங்க. அதே இது இங்கே பாருங்கள், இங்கே ப்ராட்காஸ்ட் ஒளிபரப்பு, இங்கே அவுட் சைடு ப்ராட்காஸ்ட் அப்படிங்கிறது வெளிப்புற ஒளிபரப்பு. அதாவது இங்கே சவுண்டையும் இங்கே லைட்டையும் குறிக்குது. ஸோ எப்படி கேட்டுக்கிறாங்கன்னு பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ ப்ராட்காஸ்ட்னால் ஒளிபரப்பு. இப்போ வந்து ரோட்டில் வந்து காசு விழுந்தால் என்ன வரும்? சவுண்டு கேட்குமா? ஓகேவா? அதாவது ஆர்ஓ ஏடினா ரோடு, ரோடு காசில் சிஏஎஸ் வந்து காசு. அப்போ ரோட்டில் வந்து காசு விழுந்துச்சுன்னா சவுண்டு கேட்கும், அதான் ஒலி. ஸோ ஒலிபரப்பு. அடுத்து சேனல்னால் அலைவரிசை கொடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம டிவியில் வந்து சேனல்லாம் வைக்கிறோம். அப்போ அந்த சே ஒவ்வொரு இந்த நம்பர் தான் இந்த சேனல், அடுத்த நம்பருக்கு இந்த சேனல் அப்படின்னு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை சேனல்னாலே வரிசை, ஸோ அலைவரிசை.
கமெண்ட்ஸ் அப்படின்னா வந்து கட்டளைகளாம். இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா கமெண்ட்ஸ் வந்து கமாண்டா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்டில் வந்து ஓ சேர்த்தோம்னா கமாண்டோ வந்துடுமா. அப்போ அந்த கமாண்டை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கட்டளையிடுறாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு கமாண்டை வந்து கட்டளை இடுறாங்க. ஸோ கட்டளைகள். அடுத்து கண்ட்ரோல் ரூம். கண்ட்ரோல் ரூம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா கட்டுப்பாட்டு, கண்ட்ரோல்னாலே கட்டுப்படுத்துறது, ரூம்னா அறை. ஸோ கட்டுப்பாட்டு அறை. டிஸ்க் ஜாக்கி அப்படின்னா இசைப்பாடல் ஒலிபரப்பாளர். இதுலேயும் வந்து கொஞ்சம் சேமாக இருக்குது. டிஸ்க் ஜாக்கினா இசைப்பாடல் ஒலிபரப்பாளரா? அதே மாதிரி எப்படி இருந்துச்சு, இந்த இருக்குது டிஸ்க் ஜாக்கி, வீடியோ ஜாக்கி, அப்புறம் ரேடியோ ரேடியோ ஜாக்கி இந்த இருக்குது. Radio jockey, video jockey, disc jockey. இங்கிட்டு வந்து ஜாக்கிக்கு வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா வருணனையாளர் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இங்கே ஜாக்கிக்கு வந்து ஒலிபரப்பாளர் அப்படின்னு வந்திருக்குது. அப்போ டிஸ்க்கு கூட ஜாக்கி வந்துச்சுன்னா ஒலிபரப்பாளர், வெறும் ரேடியோ ஜாக்கி வீடியோ ஜாக்கினா வருணனையாளர். இது எப்படி வச்சுக்கலாம்னா ஜாக்கி சான் இருக்கிறாங்களே, சுட்டி டிவியில் கூட வருவாங்கள்ல, இந்த ஜாக்கி சான் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து டிஸ்கோ டான்ஸ் ஆடுறாரு. அந்த ஜாக்கி சான் வந்து டிஸ்கோ டான்ஸ் ஆடுறாரு, ஏதோ ஒரு பாடலுக்கு ஆடுறாரு. ஸோ அந்த அவர் பாடுற அந்த ஆட ஆட ஒரே சவுண்டு, எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரே ஒலி ஆரவாரமாக இருக்குது சவுண்டு, எல்லோரும் பரபரப்பாக பார்க்குறாங்க. அப்போ டிஸ்கோ டான்ஸ் வந்து ஜாக்கி சான் ஆடுறாரு, ஏதோ ஒரு பாடலுக்கு ஆடுறாரு, அதனால இசைப்பாடல். அப்போ இங்கே வந்து ஒரே சவுண்டாக இருக்காதான் ஒலி. அப்போ மக்கள்லாம் வந்து பரபரன்னு இருக்கிறாங்க. ஸோ பரப்பாளர், இசைப்பாடல், ஒலிபரப்பாளர். டிஸ்க்னா வட்டு. இப்போ நம்ம சின்ன கிளாஸில் கூட கம்பேட்டு டிஸ்க்கு, சிடிக்கு வந்து கம்பேட்டு டிஸ்க்குன்னு போட்டு குறுந்தகடு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து சிடி வந்து எப்படிங்க, சிடி பிளேயர்லாம் எப்படி இருக்கும், இப்படி வட்டமாக தானே இருக்கும். அப்போ சிடி பிளேயர்லாம் எப்படி இருக்கும், வட்டமாக இருக்கும். அதான் டிஸ்க்குனா வட்டு. அடுத்து டிஸ்டார்ஷன் அப்படின்னா வந்து சிதைவு கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி வச்சுக்கணும்னா டிஸ் டிஸ்டர் அதை மட்டும் வச்சுக்கிறோங்க. டிஸ்டர் டிஸ்டர் டிசாஸ்டர் டிஸ்டர் டிசாஸ்டர். ஓகேவா? இது இந்த டிசாஸ்டர்னால் பேரிடர் சம்மந்தமாக வருமா? ஸோ டிஸ்டர் டிசாஸ்டர். அப்போ நான் வந்து இந்த மாதிரி பேரிடர் காலத்துலலாம் வந்து நிறைய சிதைவு ஏற்படும், அதுக்காக தான் சொல்கிறேன். டிஸ்டர் வந்து டிசாஸ்டர்னு வச்சுக்கிறோங்க. ஸோ சிதைவு வந்துடும். அடுத்து எக்கோ அப்படின்னா வந்து எதிரொலி எல்லாருக்குமே தெரியும். அடுத்து எலக்ட்ரானிக் எபெக்ஸ் அப்படின்னா வந்து மின்னணு உத்திகள் கொடுத்துக்கிறாங்க. எலக்ட்ரானிக்குனாலே நமக்கு மின்னணு தெரியும். எபெக்ஸ் அப்படின்னா நம்ம விளைவு சொல்லுவோம். இங்கே வந்து உத்திகள் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி டெக்னிக்யூஸ் டெக்னிக்யூஸ் தான் நம்ம வந்து உத்திகள் படித்தோம். இங்கே வந்து எஃபெக்ட்ஸுக்கு வந்து உத்திகள் கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து எலக்ட்ரானிக் மீடியா அப்படின்னா எலக்ட்ரானிக்னாலே மின்னணு, மீடியானாலே ஊடகம் தெரியும். ஸோ மின்னணு ஊடகம். ஃபேஸ்புக்னா முகநூல், பேஸ்னாலே முகம், புக்குனா நூல். ஸோ முகநூல் ஆல்ரெடி பார்த்துட்டோம். பிளாஸ் நியூஸ் அப்படின்னா விரைவு செய்தி. பிளாஸ் நியூ பிளாஸ் நியூஸ்னால் விரைவு செய்தி. இது குழப்பம்னா எப்படி வச்சுக்கலாம்னா பிளாஸை பிளாட்டுன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு பிளாட் விற்கிறோன்னு தெரி ஒரு பிளாட் விற்கிறோம் அப்படின்னா அந்த நியூஸ் வந்து எப்படி பரவும்? விரைவாக பரவும், லேட்டாலாம் பரவாது. ஒரு ஃப்ளாட் விற்கிறோம் அப்படின்னா அந்த செய்தி வந்து விரைவாக பரவும். அந்த பிளாஸ் நியூஸ்னால் விரைவு செய்தி. காட் நியூஸ்னால் அதாவது ஹாட் நியூஸ், ஹாட் நியூஸ்னால் அண்மை செய்தி. அண்மை செய்தி வந்து ஹாட் நியூஸ்னு ஆல்ரெடி படித்தோம். அடுத்து ஃப்ரீக்குவன்சி அப்படின்னா வந்து அலைவரிசை கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரீக்குவன்சிக்கு வந்து அலைவரிசையும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஃப்ரீக்குவன்சிக்கு வந்து அதிர்வெண் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அலைவரிசை அதிர்வெண்ணும் ஒன்று தான். ஃப்ரீக்குவன்சி இப்போ வந்து ஏதாவது நம்ம ஃப்ரீயாக ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம வரிசையில் வந்து நிற்கணும். ஃப்ரீயாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா நம்ம வரிசையில் தான் நிற்கணும். அடுத்து ஃப்ரீக்குவன்சி மாடுலேஷன் அப்படின்னா பண்பலை கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படியா வச்சுக்கணும்னா இப்போ சி நிறைய பேர் மாடலாக இருக்கிறாங்க, ஆனால் எல்லாருமே கேஷுவலாக பேச மாட்டாங்க. அதாவது கேஷுவலாக ஃப்ரீயாக பேச மாட்டாங்க. மாடலாக நிறைய பேர் இருக்கிற இருக்கிறாங்க, ஆனால் அவங்க எல்லாருமே ஃப்ரீயாக பேச மாட்டாங்க. அப்படி சில பேர் ஃப்ரீயாக பேசுவாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல பண்பானவங்க. ஷார்ட்கட்காக மாடலாக இருக்கிறவங்க ஃப்ரீயாக பேசுனாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல பண்பானவங்க. அதான் பண்பலை. ஹெட்செட் அப்படின்னா தலையணி பேசி. நம்ம வந்து தூங்கும்போது தலை தலையணி தலையணையில் படுத்துட்டு, ஏன்னா பேச்சு வாக்கில் தலையணி தானே சொல்லுவோம், ஆனால் தமிழ் கரெக்டாக சொல்லும்போது தலையணை அப்படின்னு வரும். தலையணை. அப்போ ஹெட்செட்டை மாட்டிட்டு தலையணையில் படுத்து பேசிகிட்ருக்குறோம். அதான் ஹெட்செட்னா தலையணி பேசி. ஹை ஃப்ரீக்குவன்சி, ஹைனா உயர், ஃப்ரீக்குவன்சினா அதிர்வெண். ஸோ உயர் அதிர்வெண். இன்டர்காம் அப்படின்னா வந்து தகவல் சாதனம். அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து இன்டரை வந்து இன்டர்னல் மார்க். இப்போ இன்டர் காலேஜில் ஸ்கூலெல்லாம் இன்டர்னல் மார்க் இன்டர்னல் மார்க் போடுவாங்கள்ல, ஸ்கூலில் கூட ஃபுல்லாக போட்டுருவாங்க, ஆனால் காலேஜில் வந்து குறைச்சிருவாங்க. அப்போ இன்டர்னல் மார்க் வந்து காமனாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி போடுறாங்களா அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம கிடச்சிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும் சும்மா. அதாவது இன்டரை வந்து இன்டர்னல் அப்படின்னும், அந்த லாஸ்ட்டில் காம் இருக்குல்ல அதை வந்து காமன். ஸோ இன்டர்னல் மார்க் வந்து காமனாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி போடுறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருக்கு. அதான் தகவல் சாதனம். அடுத்து லைவ்னா நேரலை. யூடியூப்லேயே நிறைய பேர் லைவ்லாம் போடுவாங்க. ஸோ நேரலை கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும்.
லவுட் ஸ்பீக்கர் அப்படின்னா ஒலிபெருக்கி. ஸ்பீக்கர்னாலே சவுண்டாக பேசுகிறது, லவுட்னா அதிகமாக வைக்கிறது. ஸோ லவுட் ஸ்பீக்கர்னால் ஒலிபெருக்கி தெரியும். அடுத்து லோ ஃப்ரீக்குவென்சி, ஹைனா உயர், லோனா குறைந்த. ஸோ குறைந்த அதிர்வெண். அடுத்து மாஸ் மீடியா அப்படின்னா வந்து மக்கள் ஊடகம். மீடியானா ஊடகம், மக்கள், மாஸ் தான், மக்கள் தான் வந்து ஒரு நாட்டுக்கே மாசு, அதான் மாஸ்னா மக்கள் ஊடகம். மீடியம் அப்படின்னா ஊடகம். மீடியம், மீடியம்னா மீடியம், மீடியானாலே ஊடகம். இதில் வந்து இப்போ மல்டி மீடியா வந்து பல்லூடகம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மல்டிநேஷ்னல் கம்பெனினாலே வந்து மல்டினாலே பன்மையத்துவ பன்மையத்துவம் அந்த மீனிங்கில் வந்துடும். ஸோ மல்டி மீடியாங்கிறப்ப பல்லூடகம். மல்டி ட்ராக் அப்படின்னா வந்து பல்வெளி தடம். அப்போ ட்ராக் வந்து ஏதோ ஒரு தடத்தில் போகுது. ட்ராக்னா டிராக்டர் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த ட்ராக் இந்த தடத்தை மாற்றி இந்த ட்ராக்கில் போகிறது வந்து இந்த ட்ராக்கில் மாறி போகுதுன்னு கூட சொல்லுவாங்கள்ல, பே சொல்லுவாங்கள்ல. ஸோ ட்ராக்குங்கிறது ஒரு தடம், இல்லைன்னா டிராக்டர் வந்து தடம் மாதிரி போகுது. ஆன் ஏர் அப்படின்னா வந்து ஒளிபரப்பில். ஆன் ஏர்னா ஒளிபரப்பில். இங்கே பாருங்கள், ப்ராட்காஸ்ட்னா சவுண்டு, அதே மாதிரி தான் ஆன் ஏர்னா ஒளிபரப்பில். அதாவது இங்கே இல்லு வரல, இங்கே இல்லு வந்திருக்கு, அவ்வளோதான். இது மாதிரி டிஃப்ரெண்ட் பண்ணி படிச்சுக்குங்க. அப்போ ஆன் ஏர் அப்படிங்கிறப்ப நம்ம ஏர்னா காற்றா. இப்போ வந்து நம்ம பைக்கில் போயிட்டுருக்குறோம், இந்த ஆன் the வே, இந்த இப்போ வந்துடுவேன், ஆன் the வே. ஏன்னா ஆன் the வேனா ஆன் அவர் சொல்லிவிட்டு இந்த வந்துடுவேன் அப்படின்ட்டு பரபரப்பாக போயிட்டுருக்குறோம் பரப்பில். ஓகேவா? அப்போ வந்து அந்த காற்று வந்து நல்லா சவுண்டு காதுக்கிட்டே அந்த கொ நல்ல ச காற்றோட சவுண்டு நல்லா கேட்கும், சட்டு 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 சட்டுன்னு நல்லா கேட்கும். அதான் கா ஏர்னா காற்று, காற்றோட சவுண்டு நல்லா கேட்குமா? சவுண்டுனா ஒலி. அப்போ ஆன் the வேயில் வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு பரபரப்பாக சொல்கிறோம். அதான் ஆன் the வேனா ஆனு, பரபரப்புனா பரப்பு. அப்போ வந்து ச காற்றோட சவுண்டு வந்து நல்லா கேட்குது, அவ்வளோதான். அவுட் சைடு ப்ராட்காஸ்ட், ப்ராட்காஸ்ட்னால் நமக்கு வந்து இங்கே படித்தோம் சவுண்டு, சவுண்டு ஒலியும் வருது லைட்டும் வருது. அவுட் சைட்னா வெளியே, ஸோ வெளிப்புற ஒளிபரப்பு. பிரிண்ட் மீடியா, பிரிண்டுனாலே அச்சடிக்கிறது, ஸோ அச்சு ஊடகம். ப்ரொடியூசர்னால் தயாரிப்பாளர், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த இருக்குது. ரேடியோ ஜாக்கி அப்படின்னா வானொலி வருணனையாளர். இதுவே வந்து டிஸ்க்கு ஜாக்கி அப்படின்னா வந்து நமக்கு என்ன வரும்? டிஸ்கோ டான்ஸ் வந்து ஜாக்கி சான் ஆடுறாங்க. ஸோ இசைப்பாடல், இந்த இருக்குது இசைப்பாடல் ஒளிபரப்பாளர். இது வந்து ரேடியோ ஜாக்கி. அப்போ ரேடியோனாலே நமக்கு வந்து வானொலி. ஜாக்கி சான் வந்து இந்த ஜாக்கி சான் வந்து இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க அழகாக இருப்பாங்க அப்படின்ட்டு வர்ணனை பண்ணுறா. வர்ணனைனாலே வர்ணிக்கிறது தானே, ஸோ வர்ணனையாளர். ரேடியோ கிளப்பு, கிளப்புனா குழு, அப்போ ரேடியோனா வானொலி, ஸோ வானொலி குழு. ரெக்கார்டிங் தியேட்டர், ரெக்கார்டிங்கிற தியேட்டருங்கிறது நமக்கு வந்து ஒலி ஒளிப்பதிவு அரங்கு அரங்கு ரெண்டுமே வருது.
இப்போ தியேட்டர்னால் திரையரங்குன்னு சொல்லுவோமா? ஸோ அரங்கு பிரச்சனை இல்லை. அப்போ ரெக்கார்ட் பண்ணுறப்ப நம்ம வந்து சவுண்டையும் ரெக்கார்ட் பண்ணலாம், லைட்டையும் ரெக்கார்ட் பண்ணலாம். நம்ம எது ரெண்டையுமே ரெக்கார்ட் பண்ணலாம். அதனால் ஒலி ஒளி ரெண்டையுமே பதிவு பண்ணுறது. சிக்னல்ஸ் அப்படின்னா வந்து சமிக்கைகள், இது தெரிஞ்சிடும். ஸ்பான்சர்னால் விளம்பரதாரர். இந்த விளம்பரத்துக்கு வந்து யார் ஸ்பான்சர் பண்ணுறா அப்படிம்பாங்க. ஸோ அவங்க வந்து விளம்பரதாரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து டெக்னிக்கல் டைரக்டர்னால் தொழில்நுட்ப இயக்குனர். டெக்னிக்கல் எஜுகேஷன்னாலே தொழில்நுட்ப கல்வி சொல்லுவோம். ஸோ டெக்னிக்கல்னால் தொழில்நுட்பம், டைரக்டர்னால் இயக்குனர். டெலிகாஸ்ட் அப்படின்னா வந்து ஒளிபரப்பு. இப்போ வந்து சொல்லுவாங்க, நாங்கள் இந்த டைமில் இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா ஒளிபரப்பு. டெலிகாஸ்ட் பண்ணோம்னா ஒளிபரப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. லைட்டு. டெலி கிளப் அப்படின்னா வந்து தொலைக்காட்சி குழு. கிளப்னா குழு, டெலினா டெலிவிஷன்னாலே தொலைக்காட்சி தானே சொல்லுவோம். ஸோ தொலைக்காட்சி குழு. அடுத்து டெம்போ அப்படின்னா வந்து அங்கே வேகம். இப்போ நம்ம எங்கேயோ டெம்போவில் போகிறோம், வண்டி சின்ன வண்டி டெம்போ சொல்லுவாங்கள்ல, டெம்போவில் போகிறோம். அப்போ டெம்போ வந்து போயிட்டு எங்கேயோ நிற்கிறோம். அப்போ அந்த டெம்போ தேடுறோம். டெம்போ வந்து சில டெம்போ வந்து எங்கேயாவது போய் நிப்பாட்டிடுவாங்க. அப்போ டெம்போக்கு போங்க, அங்கே போய் வேகமாக போனால் டெம்போவில் போகலாம், டெம்போவில் போனோம்னா வேகமாக போகலாம். குழப்பறேன்னு நினைக்கிறேன், ஒன்றும் இல்லை. டெம்போனா அந்த குட்டி யானைன்னு சொல்லுவாங்க. அந்த டெம்போ அந்த வண்டியை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ அந்த டெம்போ வந்து எங்கேயோ நிப்பாட்டி கிடக்குது. அப்போ அங்கே வேகமாக போங்க, அந்த டெம்போவை பிடிச்சிடலாம். அங்கே வேகமாக போனால் அந்த டெம்போவை பிடிச்சிடலாம், அவ்வளோதான். டிரான்ஸ்மிட்டிங் டவர் அப்படின்னா ஒலிபரப்பு கோபுரமாக. இப்போ டவர் இப்போ டவர்லாம் பார்த்தோம்னா அப்படியே பெருசாக நல்லா இருக்குமா? அந்த டவர்லாம் பார்க்குறப்ப நல்லா கோயில் கோபுரம் மாதிரியே இருக்குங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அதான் டவர்னால் கோபுரம், இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். தான் டிரான்ஸ்மிட்டிங்னா ஒலிபரப்பு கோபுரம். டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னா ஒளி ஊடுருவ காட்சி. நமக்கு இப்போ வந்து இப்போ வாட்டர் பாட்டில் வந்து டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டிலாக கொண்டு போங்கன்னு சொல்லுவாங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுத போகும்போது. ஏன்னா அது வந்து நமக்கு அப்படியே வந்து தெரியணும், அதில் வந்து எந்த ஒரு ஸ்டிக்கரோ எந்த ஒரு இது கலர்ஸோ இருக்கக்கூடாது. அதான் டிரான்ஸ்பரண்ட். அப்படின்னா ஒளி ஊடுருவணும், அதான் ஒளி ஊடுருவ காட்சி. ட்விட்டர் அப்படின்னா வந்து கீச்சகம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதுக்கு என்ன பார்த்தா ட்விட்டர்னால் ஸ்கூட்டர் வச்சுக்கிறோங்க, ஸ்கூட்டருக்கு வந்து கீ எடு கீ போடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஸோ ட்விட்டர்னால் கூ ஸ்கூட்டர், ஸ்கூட்டருக்கு வந்து கீ இருக்கும், கீச்சகம். வீடியோ ஜாக்கி, ரேடியோ ஜாக்கினா ரேடியோனா வானொலி, வீடியோ ஜாக்கினா காணொலி. நம்ம வந்து சின்ன கிளாஸில் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னு படித்தோம், காணொலி கூட்டம். அப்போ இங்கே வீடியோ ஜாக்கிங்கிறப்ப காணொலி வருணனையாளர். லைவ் வீடியோ ஸ்ட்ரீமிங் அப்படின்னா வந்து பட காட்சி இறக்கமாக. இப்போ நம்ம வந்து வீடியோ எடுக்கிறாங்க, எதை எடுக்கிறாங்கன்னா ட்ரீ, டிஆர்இ தானே ட்ரீ. இங்கே வந்து டிஆர்இஏ வந்து ட்ரீன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ வந்து வீடியோ வந்து ட்ரீயை வந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஆனால் அந்த படம் வந்து இறக்கமாக இருக்குது, அந்த படத்தில் வந்து அந்த ட்ரீ வந்து ரொம்ப இறக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம்.
பி வாய்ஸ் பூத் அப்படின்னா வந்து ஒலி அறையா. வாய்ஸ் பூத்னா ஒலி, வாய்ஸ்னாலே பேசினாலே சவுண்டு கேட்கும், அதான் ஒலி. அப்போ பூத்துனா வந்து எஸ்டிடி பூத்து அதெல்லாம் ஒரு அறை மாதிரி தானே இருக்கும். ஸோ அதை ஒலி அறைன்னு வச்சுக்கிறோங்க. விர்ச்சுவல் அப்படின்னா இணைய வழி. விர்ச்சுவல் வந்து விர்டு, அதாவது விஐஆர்டியூ. நம்ம விர்ட்டுன்னு ஏதாவது ஒன்று நம்ம தேட ஆசைப்படுறோம், பார்க்க ஆசைப்படுறோம்னா விர்ட்டுன்னு நமக்கு ஏதாவது நியூஸ் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எதை பார்ப்போம்? இணையத்தை தான் யூஸ் பண்ணுவோம். அதான் இணைய வழி. வாட்ஸ்அப்னா புலனம், ஆல்ரெடி பார்த்தாச்சு. இதை வேகமாக ஒரு வாட்டி சொல்கிறேன். அட்வர்டைஸ்னால் விளம்பரம், விளம்பரம் தெரியும். அண்ணா லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க, எதுக்கு அப்படின்னா மின்ன மின்னலை வந்து பார்க்கக்கூடாதுனா தான் மின்னியல். ஆங்கர்னால் ஆங்கர்லாம் ஒரு வழி ஆயிடுவாங்க, அதான் நெறினா வழி அல்லது அந்த நிகழ்ச்சியோட தொகுப்பாளர். ஆண்டனா வாங்கி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஒலி வாங்கி. ஆடியோ இன்ஜினியர் அப்படின்னா வந்து ஆடியோனா ஒலி, இன்ஜினியர்னாலே அமைப்பாளர், ஒலி அமைப்பாளர். ஆடியோ வேவ், ஆடியோனா ஒலி, வேவ்னா அலை, ஸோ ஒலி அலை. ஆடியோ ஷோன், சோன்னா சோன் பப்படியை மையத்தில் எடுத்து சாப்பிட்றோம், ஒலி மையம். Band with, band with T shirt free அப்படின்னு சொன்னால மக்கள்லாம் அலை அலையாக வர்றாங்க. ஸோ ட்ரெஸ் எல்லாம் தூக்கி தொப்பு தொப்புன்னு போடுறாங்க, அலை தொகுப்பு. பைனாரல் அப்படின்னா பைனா பைனரினாலே பைன் வந்துட்டாலே இரு வந்துடும். நாரல்னா நார், நார் நாராக கேள்வி கேட்குறாங்க. ஸோ இரு செவி கேள்வி. பிளாக் ஸ்பாட், பிளாக்காக இருக்கிற இடத்துக்கு போகிறோம், ஸ்பாட்டுக்கு போகிறோம், அங்கே வந்து பூ இருக்குது, அதான் வளைப்பு. ப்ராட்காஸ்ட்னா ரோட்டில் காசு இருந்தால் சவுண்டு கேட்கும், ஒளிபரப்பு. சேனல் நேம் வந்து வரிசை வரிசையாக இருக்கும், ஸோ அலைவரிசை. கமாண்ட்ஸ், கமாண்ட் கமாண்டோலாம் கட்டளை போடுவாங்க, கட்டளைகள். கண்ட்ரோல் ரூம், கண்ட்ரோல்னால் கட்டுப்படுத்துறது, ரூம்னா அறை, ஸோ கட்டுப்பாட்டு அறை. டிஸ்க் ஜாக்கி, ஜாக்கி சான் வந்து டிஸ்கோ டான்ஸ் ஆடுறது, ஏதோ ஒரு பாட்டுக்கு ஆடுறாரு, இசைப்பாடல், அது வந்து சவுண்டு நல்லா எல்லாம் சவுண்டு போட்டு பார்க்குறாங்க, ஒளிபரப்பாளர். டிஸ்க்னாலே சிடி வந்து வட்டமாக இருக்கும், வட்டு. டிஸ்டார்ஷன் அப்படின்னா டிசஸ்டர்னு வச்சுக்கிறோம், டிசஸ்டர்னால நிறைய சிதைவு ஏற்படும், சிதைவு. எக்கோனா எதிரொலி தெரியும். எலக்ட்ரானிக் எபெக்ஸ், எலக்ட்ரானிக்னாலே மின்னணு, ஸோ எபெக்ஸ்னால் விளைவு சொல்லுவோம். இங்கே உத்திகள். எலக்ட்ரானிக் மீடியானா மின்னணு ஊடகம். ஃபேஸ்புக்னா பேசினாலே முகம், ஸோ முகநூல். பிளாஸ் நியூஸ்னால் பிளாட் வாங்குகிற செய்தி விரைவாக பரவிடும், விரைவு செய்தி. ஃப்ரீக்வன்சினா அலைவரிசை அல்லது அதிர்வெண்ணு, அதாவது ஃப்ரீயாக ஏதாவது கொடுத்தாங்கன்னா நம்ம வரிசையில் தான் போய் வாங்கணும், அலைவரிசை. ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன், ஃப்ரீயாக பேசுவாங்க மாடலாக இருக்கிற சில பேர், அவங்க ஒரு பண்பானவங்க, ஸோ பண்பலை. ஹெட்செட் போட்டு தலையணையில் படுத்து பேசுகிறோம், தலையணை பேசி. ஹை ஃப்ரீக்வன்சினா உயர் அதிர்வெண். இன்டர்காம், இன்டர்னல் மார்க் வந்து காமனாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி போடுறாங்கன்னு தகவல் வந்து கிடச்சிருக்கு, ஸோ தகவல் சாதனம். லைவ்னா நேரலை.
லவுட் ஸ்பீக்கர் அப்படின்னாலே ஸ்பீக்கர்னாலே வந்து சவுண்ட் அதிகமாக்கிறது, ஸோ ஒலிபெருக்கி. லோ ஃப்ரீக்குவன்சி அப்படின்னா குறைந்த அதிர்வெண். மாஸ் மீடியா, மக்கள்னாலே மாசு, மீடியானா ஊடகம், மக்கள் ஊடகம். மீடியம்னாலும் மீடியானாலும் ஊடகம். மல்டினாலே பன்முகத்தன்மை, ஸோ பல்லூடகம். மல்டி டிராக்ட், டிராக்டர் வந்து வழி மாறி போயிடுச்சு, ஸோ பல்வழி, அதாவது தடம் மாறி போயிடுச்சு, பல்வழி தடம். On air, on the way அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக போயிட்டுருக்குறோம், அப்போ வந்து காற்றோட சவுண்டு கேட்குது. அவுட் சைடு ப்ராட்காஸ்ட், அவுட் சைட்னா வெளிப்புறம், ப்ராட்காஸ்ட்டுங்கிறது ஒளிபரப்பு, வெளிப்புற ஒளிபரப்பு. பிரிண்ட் மீடியா, பிரிண்ட்னா அச்சு, மீடியானா ஊடகம், ஸோ அச்சு ஊடகம். ப்ரொடியூ ப்ரொடியூசர் அப்படின்னா வந்து தயாரிப்பாளர் தெரியும். ரேடியோ ஜாக்கி, ரேடியோனா வானொலி, ஜாக்கி சானை வந்து வர்ணனை பண்ணுறாங்க, வர்ணனையாளர். ரேடியோ கிளப்பு, கிளப்னா குழு, ரேடியோனா வானொலி, ஸோ வானொலி குழு. ரெக்கார்டிங் தியேட்டர், தியேட்டர்னா அரங்கு, ரெக்கார்டிங்கிறது நம்ம சவுண்டையும் ரெக்கார்ட் பண்ணலாம், லைட்டையும் ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ ஒலி ஒளிப்பதிவு அரங்கு. சிக்னல்ஸ் அப்படின்னா சமிக்கைகள் தெரியும். ஸ்பான்சர்னால் இந்த விளம்பரத்துக்கு யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்க, ஸோ விளம்பரத்தாரர். டெக்னிக்கல் டேரக்டர், டெக்னிக்கல்னாலே தொழில்நுட்பம், டேரக்டர்னா இயக்குனர், ஸோ தொழில்நுட்ப இயக்குனர். டெலிகாஸ்ட்னால் இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சி வந்து டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒளிபரப்பு பண்ணுறோம், ஸோ ஒளிபரப்பு. டெலி கிளப், கிளப்னா குழு, டெலினா தொலைக்காட்சி குழு, டெலிவிஷன் மாதிரி. டெம்போ அப்படின்னா டெம்போ வந்து அங்கே இருக்குது, வேகமாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அது அங்கே வேகம். டிரான்ஸ்மிட்டிங் டவர், டவர்லாம் வந்து கோபுரம் மாதிரி இருக்கும், ஸோ ஒளிபரப்பு கோபுரம். டிரான்ஸ்பரண்ட் பார்டர் பாட்டு கூட சொல்லுவாங்க, ஸோ ஒளி ஊடுருவணும். ட்விட்டர்னா கீச்சகம். வீடியோ ஜாக்கினா வீடியோனா காணொலி, ஜாக்கினா வர்ணனையாளர், ஸோ காணொலி வர்ணனையாளர். வீடியோ ஸ்ட்ரீமிங், வீடியோ வந்து வீடியோவில் வந்து ட்ரீ எடுக்கிறாங்க, ட்ரீயை பற்றி எடுக்கிறாங்க, அதில் அந்த படம் வந்து இறக்கமாக தெரியுது, ஸோ படக்காட்சி இறக்கம். வாய்ஸ் பூத், வாய்ஸ்னால் வந்து ஒலி, பூத்னா வந்து அறை, ஸோ ஒலி அறை. விர்ச்சுவல், விர்ட்டு நம்ம ஏதாவது பார்க்கணும்னா இணையத்தில் தான் பார்ப்போம், ஸோ இணையவழி. வாட்ஸ்அப்னா புலனம். அவ்வளோதான். Thanks.